ஹலோ ரைடர்ஸ், வணக்கம். நான் இப்போ வந்து என் குடும்பத்தோட ஆசைப்படி நான் வந்து சிங்கப்பூர் ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகி வந்து 2 மாதம் ஆச்சு. உங்கள்கிட்ட நான் அப்போவே தகவல் சொல்லியிருக்கேன், 2 மாதம் ஆச்சு. அதனால தான் வீடியோஸ் போட முடியலை. நிறையா பேர் வந்து உங்கள் நம்பருக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுக்காததுக்கு காரணம் இது தான். இப்போ எப்படின்னா வந்து சிங்கப்பூர் வந்துட்டேன்னு இல்லை, இனி சிங்கப்பூரை பற்றின லைஃப் ஸ்டைலு எல்லாமே நான் வந்து இனி அப்லோடு பண்ணுவேன். மோட்டர் சைக்கிள் ஒர்க்குக்குள்ளே நான் இங்கே சிங்கப்பூரில் உள்ளே ரீச் ஆகணும், கண்டிப்பாக நான் ஆயிடுவேன். அதுக்கான சில காலங்கள் இருக்குது. நான் அதுக்குள்ளே ரீச் ஆனதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் வரும். அதுக்கிடையில் வந்து உங்களுக்கு மோட்டர் சைக்கிள், நம்ம ஊரில் உள்ள மோட்டர் சைக்கிள் பற்றி என்ன ஒரு டவுட் இருந்தாலும், ஒரு என்ஜின் பற்றின டவுட் இருந்தாலும், அதுக்கான எவ்வளோ செலவு, என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு shorts போடுவேன். Thank you.